ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பார்த்து பார்த்து மிச்சம் ஆகாமல் செய்யணும் அப்படின்னாலும் ஏதாவது கொஞ்சமாச்சும் மிச்சமாயிடும். இந்த மாதிரி மிச்சமான பொருளை வச்சு எந்த மாதிரி புதுசாக ஒரு டிஷ்ஷு ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நான் காரப்போலி செஞ்சுருந்தேன். இந்த காரப்போலி வச்சு தான் இன்றைக்கி நான் டிஷ் பண்ண போகிறேன். இந்த காரப்போலி செஞ்சது மிச்சம் இருந்தது. ஒரு 3 போலியை வச்சு தான் இன்றைக்கி புதுசாக ஒரு டிஷ்ஷு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த போலியை வச்சு நான் புதுசாக ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு, ஆயில் சூடானதுமே 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். முட்டை 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை பொரியலில் தான் அந்த காரப்போலி மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த டிஷ் இருந்துச்சு. ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காரப்பொலியில் ரெட் சில்லி பவுட்ரும் கரம் மசாலா இருக்குது, சால்ட் இருக்குது. அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த காரப்பொலியை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காரப்பொலி துண்டுகளை இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டை பொரியலோட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக முட்டை காரப்போலி ரெடி ஆயிடுச்சு. இது போல் சப்பாத்தி மிச்சமாக இருந்தால் செஞ்சுக்கலாம், பூரி மிச்சமாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது போல் நம்ம செஞ்சால் சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.